JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க எடுத்துக்கிட்டது வந்து பிரெஸ்டில் வர்ற சைக்ளிக்கல் மாஸ்டால்ஜியான்னு ஒரு கண்டிஷன். அதாவதுங்க, சிலருக்கு வந்து எப்படின்னா மாதம் மாதம் தீட்டு வர்றதுக்கு முன்னாடி சிலருக்கு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடியே வந்து மார்புலாம் கனத்துட்டு வலி இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல் இதுவுமே இதாகிட்டு கொஞ்சம் வீக்கமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இது வந்து எதனாலனா மாதவிடாய் வர்றதுக்கு வந்து ஈஸ்ட்ரஜன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான் வந்து காரணம். அந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனுக்கு வந்து வாட்டர் ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது செல்லுக்குள்ளே வந்து தண்ணீரை வந்து தேக்கி வைக்கிற ஒரு குணம் வந்து உண்டு. ஸோ அந்த மாதிரி வாட்டர் லாகிங் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால ஒரு செல் வந்து தண்ணி உள்ளதுன்னா அப்படியே ஸ்ட்ரெச் ஆகும். அந்த ஸ்ட்ரெச்சிங்னால தான் வந்து அந்த பெயின் வர்றது. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து periods வந்துருச்சுன்னா இந்த வலி வந்து விட்டு கொடுக்கும். இது வந்து எப்படின்னா இந்த பேஷண்ட்ஸுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் இதை சஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது மோஸ்ட்லி வந்து வயசுக்கு வந்ததுலேருந்து கொஞ்ச நாளில் இல்லைன்னா அந்த 30 வயசு அந்த ஏஜில் தான் வரும். அந்த மாதிரி வரும்பொழுது அவங்கள வந்து ஒவ்வொரு மாதமும் எந்த நாளில் வருதுங்கிற ஒரு கேலண்டர் போட சொல்லணும். எந்தெந்த நாளில் வலி வருது, எந்த நாளில் வலி விடுது அப்படிங்கிறத வந்து ஒரு 3 மாதம் வந்து நமக்கு வந்து நோட் பண்ணி வைக்க சொல்லணும். எல்லா நாளுமே இருந்தால் இது வந்து சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜியே கிடையாது. ஹார்மோனல் இதனால வரலாம், வேறு ப்ராப்ளம்னாலும் வரலாம். இது வந்து சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜி கரெக்டாக வந்து ஒரு 3 டேஸ் இல்லை 2 டேஸ், சிலருக்கு வந்து 1 வீக் முன்னாடி. ஆனால் கரெக்டாக வந்து periods வந்து அன்னைக்கு இல்லைன்னா மறுநாள் வந்து நல்லா விட்டு கொடுக்கும். இந்த டிப்பிக்கல் ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அதுதான் வந்து ஒன்லி இந்த ஹார்மோனல் டியூ டு the ஈஸ்ட்ரஜன்னால அந்த பீரியட்ஸ்னால வர்றது. இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இது ரீஅஷூரன்ஸே போதும். மைல்டு செடேஷன் கொடுத்து பேஷண்ட்களை வந்து இது பண்ணாலே ரொம்ப நல்லா சரியாயிடும். இல்லை மைல்டு அனாலஜிஸ் கூட கொஞ்சம் கொடுக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இதுக்கெல்லாம் சரியாகலைன்னா ஒரு 3 மந்த்ஸ் வந்து இவங்க வந்து ஈவினிங் பிரிம்ரோஸ் ஆயில்னு இருக்கும், அந்த மாத்திரை வந்து தினசரி 1 HS மாதிரி ஒரு 3 மாதம் தொடர்ந்து எடுக்கலாம். ரொம்ப வலி இருந்ததுன்னா கைமரால் போட்டு சேர்த்து எடுத்துக்கிடலாம். அந்த மாதிரி அதை போடும் பொழுதே இதில் வந்து ஓரளவு வந்து இவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். இது வந்து பயப்படுறதுக்கான கண்டிஷன் கிடையாது. இது நார்மலாகவே சிலருக்கு வந்து அந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனோட ஹை சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். இவங்க வர்றவங்க வந்து ஒன்று டாலரபிள் பெயின்னா டாலரேட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடலாம், ஹார்ட் ஃபர்மெண்டேஷன் கொடுத்துக்கலாம், மைல்டு அனாலஜிசிக் எடுத்துக்கலாம். இதுலேயே சரியாயிடுச்சுன்னா இது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ரொம்ப சிவியராக இருந்து ரொம்ப வந்து டே டு டே லைஃப்பில் வந்து இன்டர்ஃபியர் பண்ணிவிட்டு ஒரு எந்த நேரமும் ஒரு ஒரு heaviness of the breast plus ஒரு பெயினே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா we have to go in for treatment. கண்டிப்பாக வந்து இந்த 3 மந்த்ஸ் வந்து ஈவினிங் ப்ரிம்ரோஸ் ட்ரை பண்ணணும். அதுவும் சாப்பிட்டு சரியாகலைன்னா இவங்க வந்து ஹார்மோன் ஸ்டடி வந்து பண்ணணுங்க.
ஹார்மோன் சைடில் எதுவும் ப்ராப்ளம் இருக்குதா, எதுவும் ஹையாக இருக்குதா, இல்லைன்னா லோவாக இருக்குதா அப்படின்னு பார்த்து அந்த ஹார்மோனுக்கு வந்து இது பண்ணலாம். ஆனால் ஹார்மோன் மாத்திரை எல்லாமே வந்து it has its own side effect. அதனால் வந்து அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மற்றதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு தேவைன்னா மட்டும்தான் வந்து அது வந்து ஆரம்பிக்கணும். இல்லைன்னா முடிந்தவரையிலும் அந்த ஈவினிங் பிரிம்ரோஸ் ப்ளஸ் கைமரால் ஃபோர்ட் மாத்திரை 3 months சாப்பிட்றீங்க இல்லையா, மெஜாரிட்டி அவங்களுக்கு வந்து இதிலே சரியாயிடும். Reassurance, hot fomentation, mild analgesic plus evening primrose or Chymoral Forte, இந்த இதுலேயே வந்து எல்லாமே நல்லா வந்து கிளியர் ஆகிடும் மோஸ்ட்லி. அப்படி ரீஅஷூரன்ஸ் அப்படி இல்லாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து அல்ட்ராசவுண்ட் பண்ணலாம். அல்ட்ராசவுண்ட்லேயே வந்து ஓரளவு எதுவும் வந்து அண்டர்லையிங் சிஸ்டிக் லீஷன் எதுவும் இருக்குதா பிரெஸ்டில் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சி கொடுத்துரும். இல்லைன்னா வேறு டக்ட் எக்டேசியா மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறதே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி வேறு அண்டர்லையிங் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த இதை கண்டுபிடிச்சி அதை வந்து ட்ரீட் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜியா வந்து அந்த டேஸ் வந்து கரெக்டாக இதாகுங்க. 3 மாதம் அவங்க வந்து அந்த மென்ஸ்ட்ரல் கேலண்டர் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். 3 மாதமும் அதே குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நாளில் periods வந்தோடனே ரிலீவ் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ரீஅஷூர் பண்ணி இது பண்ணலாம். பட் ரிப்பீட்டடாக வருது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி to rule out any underlying pathology இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சி அதில் வந்து இல்லை எல்லாமே நார்மல் தான் அப்படின்னா இந்த ட்ரக்கெல்லாம் ஒரு 3 months try பண்ணுங்க, அவ்வளோதான். இதுதாங்க கண்டிப்பாக வந்து இதிலே நல்லா சரியாயிடும். ஒரு 80% வந்து இதிலே நல்லா சரியாயிடுவாங்க. ஒன்லி ஒரு ஃபியூ பர்சன்டேஜ், அதாவது 10 to 20% தான் வந்து they need further investigation பண்ணணுமா. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, அண்டர்லைங் பெத்தாலஜி இருக்கான்னு கண்டுபிடிச்சி அதுக்கானது என்னன்னு பார்த்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பண்ண வேண்டிய மோஸ்ட்லி வரும். மற்றபடி வந்து இந்த சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜி பேஷண்ட் வந்து ரொம்ப நல்லா இதுலேயே வந்து சரியாயிடுவாங்க. அதே மாதிரி ஒபிசிட்டி வந்து இதில் வந்து கொஞ்சம் ரொம்ப இதாகுங்க. ஒபிசிட்டி வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஒபிசிட்டி இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த பிரேசியர் வந்து கரெக்டான சைஸ் போடணும். அதுவும் வந்து இந்த டைட்டான பிரேசியர் போட்டாங்கன்னா அந்த இது இவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அது கரெக்டாக இது பண்ணணும். அதே மாதிரி இன்னர் வந்து பியூர் காட்டன், அது வந்து it's a மஸ்ட்டுங்க. அதுக்கும் வந்து இவங்க கேர் எடுத்து அந்த மூணையுமே ஃபாலோ பண்ணணும். Cotton inner wear correct size, cotton correct size, அதுக்கப்புறம் வந்து ஒபிசிட்டி வந்து குறைக்கணும். கரெக்ட் சைஸ் வெயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்ட் வெயிட். இந்த 3 சியை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாலுமே இந்த சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜியில் வந்து ரொம்ப நல்ல ஒரு இது கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் அவங்களுக்கு. அதனால் வந்து ஒபீஸாக இருக்கிறதையும் குறைக்கணும், ப்ளஸ் அந்த இதெல்லாம் வந்து கரெக்ட் சைஸ் பிரேசியர், அது காட்டன் பிரேசியர் இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா நிச்சயம் இதில் வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பிரச்சனை ரொம்ப இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து இதிலே சின்னதாக சேர்த்து வந்து சொல்லணும்னா உங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி வர்றது, அதே சமயத்தில் வந்து அந்த மேண்டோஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம் ஒன்று. அதாவது ஒரு டைலேட்டட் வெயின்ஸ் மட்டும் இருக்குங்க breast, அந்த breast மேலே வந்து ஒரு டைலேட்டட் வெயின், அதனால் வந்து மைல்டாக ஒரு பெயின். இதெல்லாம் வந்து ரொம்ப பேரபிள் பெயின். ஆனால் எந்நேரம் வரும் எப்படி வரும்னு சொல்ல முடியாது, யாருக்கு வரும்னு தெரியாது. ஒன்லி யூனிலேட்டரலாக தான் இருக்கும், ஒரு பிரெஸ்ட்டில் தான் பாதிக்கப்படும். சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜி வந்து 2 பிரெஸ்ட்லேயுமே வரும்.
Both right side left side ரெண்டு மார்பகத்தையுமே வந்து பாதிக்கும். அந்த மேண்டோஸ் டிசீஸ்ங்கிறது அந்த டைலட்டட் வெயின், இது வந்து ரொம்பலாம் வலி இருக்காது, சாதாரண இதாக இருக்கும். ஆனால் டைலட்டட் வெயின்ஸ் மட்டும் மேலே தெரியும். They may go in for அடிக்கடி வந்து கொஞ்சம் ஒரு லோ கிரேட் ஃபீவர் மாதிரி இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. ஸோ அந்த இதெல்லாம் வந்து வந்ததுன்னா எதனால் வருதுங்கிறத கண்டறிந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வைத்தியம் பார்த்தாலே நல்லா சரியாயிடும். மெயினாக வந்து அந்த மென்சுரல் கேலண்டர் மெயின்டைன் பண்ணுறது இவங்க கண்டிப்பாக பண்ணணுங்க. ஒரு 3 மாதம் மெயின்டைன் பண்ணினா தான் நம்ம அந்த இதில் தான் இருக்கோம், இது வந்து only due to the cyclical oestrogen ஹார்மோன்னால தான்றதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். 3 மாதமும் தொடர்ந்து கரெக்டாக ப்ரீமென்ஸ்ட்ரல் வருது, மென்சுரேஷன் வந்த மறுநாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து நின்றுது அப்படின்னா ரொம்ப பயப்பட வேண்டாம். ஆனால் இது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், அந்த periods வரவர்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். டேனசோல் வந்து ட்ரை பண்ணலாம்பாங்க, பட் இருந்தாலும் வந்து இதெல்லாம் வந்து அந்த ட்ரக்குக்கே வந்து ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கனால முடிந்த அளவு reassurance, topical analgesic, systemic analgesic and hot fomentation இதெல்லாம் வந்து மைல்டாக இது பண்ணலாம். ஈவினிங் பிரிம்ரோஸு, கைமரால் ஃபோர்ட் இதெல்லாம் வந்து சப்ளிமெண்ட்ரி. இந்த தகவல் மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.